வசதிகளுடன் கூடிய அதிநவீன ஜிவாந்தா சொகுசு வில்லாக்களை மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் அறிமுகம் செய்தனர். கோவை சரவணம்பட்டி மேம்பாலம் அருகே செட்டி தோட்டத்தில் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் முதன்முறையாக தானியங்கி வில்லாக்களான ஜிவாந்தாவை கோவையில் அறிமுகம் செய்துள்ளனர். இந்த அறிமுக விழாவில் நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வில்லாக்களை திறந்து வைத்தார். மேலும் இந்த வில்லாக்கள் ஜிஎஸ்டி கட்டணம் இல்லாமல் விற்பனை செய்யப்படுகிறது. இதில் சிறப்பு அம்சமாக மோஷன் சென்சார் லைட்டிங், தண்ணீர் கசிவை கண்டறியும் சென்சார், தானியக்க அடிப்படையிலான தண்ணீரை சூடாக்கும் எந்திரங்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இல்லாமல் அனைத்து வில்லாக்களுக்கும் நியூமேட்டிக் நீர் பம்பு முறையில் தண்ணீர் வழங்கும் வசதி, கேஸ் கசிவு சென்சார்கள், நடந்து செல்லும் போது அல்லது படியில் ஏறும்போது தவறி விழுந்துவிட்டால் இது குறித்து எச்சரிக்கை செய்யும் சென்சார்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்டு வில்லாக்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் அறிமுக விழாவில் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் குழும நிறுவனர் மற்றும் தலைவர் கார்த்திக் சுந்தரசாமி, மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி நிதின் கார்த்திக், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் மற்றும் நிறுவனத்தின் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.